சூட்சுமமான முறையில்இடம்பெற்ற மரக்கடத்தல் முயற்சி முறியடிப்பு. புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் வாகனம் ஒன்றிற்குள் சூட்சமமான முறையில் பாலைமரக் குற்றிகளை கடத்த முற்பட்ட வேளை வாகனத்தினையும் அதன் சாரதியையும் புதுக்குடியிருப்பு போலீசார் கைது செய்துள்ளார்கள். புதுக்குடியிருப்பு வல்லிபுரம் பகுதியில் இருந்து ஹேண்டர் ரக வாகனம் ஒன்றில் சூட்சமமான முறையில் பாலை மரக்குற்றிகள் கடத்தப்படுவதாக புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி MBR Herath தலைமையிலான போலீசாரால் கடத்தல் முறியடிக்கப்பட்டிருந்தது. வல்லிபுரம் பகுதியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த ஹேண்டர் ரக வாகனம் தேராவில் வனலாகாவிற்கு முன்பாக சென்று கொண்டிருந்த போது இன்று அதிகாலை வழிமறித்து சோதனை செய்த போது ஹேண்டர் ரக வாகனத்திற்குள் பாலை மரக்குற்றிகள் துண்டுகளாக போடப்பட்டு அதன் மேல் தண்ணீர் போத்தல், ஊதுபத்தி வெற்றுப்பட்டிகளை கொண்டு மறைத்து வெளி மாவட்டத்திற்கு கொண்டு செல்ல முற்பட்ட போது இவை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. பல லட்சம் பெறுமதியான பாலை மரக்குற்றிகள் துண்டுகளாக அறுக்கப்பட்டு கடத்தலில் ஈடுபட்ட வேளை சாரதியினையும் வாகனத்தினையும் போலீசார் கைது செய்துள்ளனர். தெட்பானா விஸ்வமடு பகுதியைச் சேர்ந்த வாகன சாரதியை இது கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மீட்கப்பட்ட பாலை மரக்குற்றிகள் மற்றும் ஹெண்டர் ரக வாகனத்தை 46 வயதுடைய சந்தேக நபரையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் புதுக்குடியிருப்பு போலீசார் ஈடுபட்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் தொடர்ச்சியாக மரக்கடத்தல் இடம்பெறுவதாகவும் இது தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசார் உரிய நடவடிக்கை எடுப்பதில்லை என இது தொடர்பில் அண்மையில் வடமாகாண போலீஸ் அதிகாரி அவர்கள் ஊடாக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக புதுக்குடியிருப்பு பகுதியிலேயே முல்லைத்தீவு போலீஸ் அணியினரால் பல நூற்றுக்கணக்கான முதிரை குற்றுகள் கைப்பற்றப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கதாகும்.